தாயாக அன்பு செய்யும் என்னுயிர் நீதானையா, சேயாக நம்பி வந்தேன் வாழ்வில் ஒளியேற்றவா. கொஞ்சம் தமிழ் மொழி பேசி என்னை தேற்றவே, கொஞ்சம் தமிழ் மொழி பேசி என்னை தேற்றவே, பிஞ்சு நெஞ்சம் அழைக்குது வருவாய் தேவா. தாயாக அன்பு செய்யும் என்னுயிர் நீதானையா, சேயாக நம்பி வந்தே வாழ்வில் ஒளியேற்றவா. உன் அன்பு சாரலில் நனைந்தாலே போதும் இன்னல்கள் நீங்கிடுமே, உன் சுவாச காற்றினில் கலந்தாலே போதும் விண்வாசல் அடைந்திடுவே. நான் என்றும் உன் சாயல்தானே, உன் கோயில் குடிகொள்ள நீ வா. நான் என்றும் உன் சாயல்தானே, உன் கோயில் குடிகொள்ள நீ வா. தாயாக அன்பு செய்யும் என்னுயிர் நீதானையா, சேயாக நம்பி வந்தே வாழ்வில் ஒளியேற்றவா. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நம்மளை தாயும் தகப்பனுமா எப்பயுமே கண்ணின் மணி போல பாதுகாத்து எந்த ஒரு குறைவும் இருக்கக்கூடாது என் பிள்ளைக்கு, என் பிள்ளை எப்பயுமே நிறைவாக இருக்கணும்னு சொல்லி பாதுகாக்கிறதுக்கு நம்ம ஏசப்பா நம்ம கூடவே இருக்கும்போது நம்ம எப்பயுமே ஹாப்பியாக தானே குட்டீஸ் இருக்கணும். இந்த நாள்லையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அருமையான ஒரு பாடல். இந்த பாடலை கேட்கும் போதே உண்மையிலேயே அவருடைய அன்பு நம்ம மேலே அப்படியே சாரலாக பட்டு நம்முடைய உடம்பெல்லாம் சிலிர்க்கிற ஒரு ஃபீல் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும் குட்டீஸ். ஏன்னா அவருடைய அன்பு எப்பயுமே எந்த சூழ்நிலையுமே நம்மளை வந்து சோர்ந்து போக வைக்கக்கூடிய அன்பே கிடையாது. நம்ம எப்போல்லாம் சோர்ந்து போய் இருக்கிறோமோ அப்போ எல்லா நேரங்கள்லையும் நம்மளை வந்து பூஸ்டப் பண்ணுற ஒரு நிறைவான பலன் தான் அவருடைய அன்பு. உண்மையிலே நம்ம எல்லாருமே யோசிச்சு பாருங்க, நம்ம அந்த உலகப்புறமாக நிறைய அன்பு வச்சுருப்போம், நிறைய பேர் மேலே நிறைய அன்பு வச்சுருப்போம். ஆனால் அந்த அன்பெல்லாம் ஒரு நாள் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பெரிய வலியையும் ஒரு பெரிய ஒரு ஒரு போராட்டத்தையும் கண்ணீரையும் தான் கொண்டு வந்து சேர்க்கும். ஆனால் ஏசப்பா நம்ம மேலே வச்சிருக்கிற அன்பும் நம்ம அவர் மேலே வச்சிருக்கிற அன்பும் எந்த ஒரு நேரத்துலையும் நம்மளை எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்மளை வந்து வீழ்ந்து போகிறதுக்கு விட்டுறதே கிடையாது. அந்த அளவுக்கு நம்மளை அவர் தாங்கி பிடிச்சிட்டு இருக்காரு. அப்படிதானே குட்டீஸ்? இந்த நாள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை குறித்து பேசுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் குட்டீஸ். என்ன அப்படின்னா ஒன்று பேதுரு அஞ்சு ஆறுல ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைகளுக்குள் அடங்கி இருங்கள் அப்படிங்கிற வசனம் இன்னைக்கு கிடைச்சது. ஒன்று பேதுரு அஞ்சு ஆறுல ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைகளுக்குள் அடங்கி இருங்கள். ஸோ இந்த வசனம் இந்த கேட்கும் போது எனக்கு என்ன ஒன்று புரிஞ்சுது அப்படின்னா, ஒரு சின்ன விஷயம்தான் குட்டீஸ் புரிஞ்சுது. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நல்ல ஒரு செழிப்பான ஒரு மழை பெஞ்சா மட்டும்தான் இந்த உலகத்துல இருக்க நம்ம எல்லாரும் என்ன பண்ண முடியும், நிறைவா இருக்க முடியும். நம்ம மனிதர்கள்ன்னு சொல்றதை விட இப்ப நிறைய நம்மளுடைய உணவுப் பொருட்கள் எல்லாம் எப்படி கிடைக்குது, நமக்கு நிறைய செடிகள்ல இருந்து நிறைய என்ன பண்றாங்க, நெற்பயிர்கள் கொடுக்குறாங்க. எல்லா விதமான உணவுப் பொருட்களுமே நம்ம என்ன பண்றோம், நம்ம நிலத்திலிருந்து உழுது நம்ம அதை பெறுறோம், அப்படிதானே குட்டீஸ்? அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்றாங்க, ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விதமான உணவுப் பொருட்களை என்ன பண்றாங்க, ஒரு ஒரு பயிர் ஒரு ஒரு காலத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்றாங்க, அதுக்கு பயிரிடுறதுக்கு அவங்க பண்றாங்க. அப்போ இந்த இந்த வசனமும் அதையும் நான் எப்படி யோசிச்சு பார்க்குறேன் அப்படின்னா, கண்டிப்பா அந்த ப அந்த அந்த நிலத்துல ஒரு செழிப்பு கிடைக்கணும் அப்படின்னா அது கடவுளால தான் கொடுக்க முடியும். அவருடைய அவருடைய ஆசீர்வாதம் இருந்தா மட்டும்தான் அந்த செழிப்பு அந்த இடத்துல இருக்க முடியும். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா அதுக்காக அதை நான் வெத்து நிலமா போட்டுருவேன், கடவுள்கிட்ட நான் ப்ரேயர் பண்ணிட்டே இருப்பேன், அவர் அந்த இடத்துல நிறைவா செழிப்பு கொடுத்துருவாரு, நான் பயிரிடலாம் போறதில்ல, ஆனா அவர் எனக்கு செழிப்பு கொடுத்துருவாரு, எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குன்னு இந்த உழவர்கள் ஃபார்மர்ஸ் எல்லாம் அப்படி விட்டுருந்தாங்க அப்படின்னா நம்ம இப்போ நமக்கு உணவுப் பொருள்லாம் நிறைவா கிடைக்குமா? அவங்க அந்த மாதிரி ஒரு செழிப்பை பார்க்க முடியுமா குட்டீஸ்? கண்டிப்பா கிடையாது. அவங்க என்ன பண்றாங்க, அதை வந்து எப்படி ப்ராப்பரா பயிரிடணுமோ அந்த மாதிரி ப்ராப்பரா எல்லா வேலைகளையும் செய்துட்டு அதை செய்ததுக்கு அப்புறமா அவங்க என்ன பண்றாங்க, நிறைவான ஆசீர்வாதத்தை, நிறைவான மழைய, நிறைவான நிறைவான அறுவடையை என்ன பண்றாங்க, அவங்க எதிர்பார்க்கறாங்க. ஸோ இந்த வசனமும் கூட நான் இதோட தான் நான் யோசிச்சு பார்க்குறேன். நம்மளும் என்ன பண்ணணும், நமக்கு நம்முடைய வாழ்க்கையில நிறைவு கிடைக்கணும், நம்ம எப்பயுமே ஹாப்பியா இருக்கணும், நம்ம எதிர்பார்க்கறதுக்கு மேல நம்ம சந்தோஷமா இருக்கணும், அதுதான் நம்மளுடைய ஆசை, அப்படிதானே? அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அவருடைய ஆசீர்வாதம் இருந்தால் தான் நமக்கு இது எல்லாமே கிடைக்கும். அதுக்கு நம்ம நம்ம அந்த உலகத்தின் போக்குல போயிட்டு இதெல்லாம் நம்ம ப எதிர்பார்க்கறத விட அவருடைய கைகளுக்குள்ள நம்ம என்ன பண்ணணும், அடங்கி இருந்து அவருக்கான எல்லா காரியங்களையும் நம்ம செய்துட்டு இருந்தோம், அவருக்கு உண்மையா நம்ம செய்துட்டு இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா அதுல நிறைவை நம்ம எதிர்பார்க்கவே தேவையில்லை, அவர் கொடுத்துட்டு தான் இருப்பாரு. ஸோ நம்ம செய்ய வேண்டிய காரியங்களை நம்ம ப்ராப்பரா அவர் பார்வையில நல்லதுன்னு படுறபடியா நம்ம செய்யும் போது அதுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை நம்ம நினைப்பதற்கும் மேல ஏசப்பா கொடுப்பாங்க. ஸோ இந்த விஷயத்தை நம்ம ஏத்துக்குவோம். அந்த காலம் வரும் வரையிலும் நம்ம காத்திருக்க வேண்டியது நம்ம கடமையா இருக்கு. அந்த காத்திருக்கும் வரையிலும் நம்முடைய செயல்பாடுகள் நம்மளுடைய நிறைவுக்கான வழியாதான் இருக்கணுமே ஒழிய நமக்கு வழியை உண்டு பண்ற அந்த காயங்களை என்ன பண்ணிடக்கூடாது, ஏற்படுத்திடக்கூடாது. ஸோ குட்டீஸ் நல்லா கேட்டுக்கோங்க. உங்களுக்கு நிறைவான ஆசீர்வாதம் வேணுமா? கண்டிப்பாக கிடைக்கும். அதை ஏசப்பா தான் கொடுப்பாங்க. ஆனால் அதுக்கான படிக்கட்டுகளை, அதுக்கான வழியை நீங்கள் தான் என்ன பண்ணணும், ஒரு ஒரு நாளும் அவர்கிட்ட ப்ரேயர் பண்ணி ப்ரேயர் பண்ணி உங்களோட செயல்பாடுகள் மூலமாக நீங்கள் பில்ட் பண்ணணும். அப்படி நீங்கள் ஒரு நிறைவான பாதையை உண்டு பண்ணிட்டீங்க அப்படின்னா நிறைவான ஆசீர்வாதம் உங்கள் முன்னாடி உங்களுக்கு எதுக்க வந்து உங்களை நிரம்ப நிரம்ப என்ன பண்ணும், உங்களை செழிப்பாக்கும். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பன, இந்த நேரத்துலையும் கூட எங்களை ஏற்ற காலத்தில் உயர்த்துறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கிறீங்க. நாங்கள் அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டு உம்முடைய கரங்களோட எங்களுடைய கரங்களை சேர்க்கறதுக்கு எப்பயும் தயாராக இருக்கணும். உம்முடைய கரங்களை எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.